ஃபர்ஸ்ட் என்ன நைன்டீன் எயிட்டிஸில் பிரிட்டிஷ் வந்து அங்கே உள்ள மக்கள் மேலே விமானப்படை மூலமாக தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதை ஒரு பையன் ஜன்னல் வழியாக நின்று பார்க்க அவங்க அம்மா என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு ஓடுறாங்க. இப்படி ஓடும்போது அவங்க அண்ணன் வந்து ஏன்னா நான் சொல்கிறதே கேட்கும் போது ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டு வெளியே ஓடுங்க, பேசலாம் டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு நாலு பேர் ஓட ஆரம்பிக்கிறான். அண்ணன் பீட்டர், அடுத்து தங்கச்சி சூசன், அடுத்து எட்மண்ட், லாஸ்ட் வந்து லூசி, அது அவங்க அம்மா. இப்படியே ஓடிட்டே இருக்கும்போது எட்மண்ட் மட்டும் நான் ஒரு நிமிஷம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பீட்டரும் பின்னாடியே ஓடுறான் அவன் தம்பியை பார்க்க. அப்போ அவங்க அம்மா கத்துறாங்க. போய் பார்த்தா ஆக்சுவலாக அவங்க அப்பாவோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கான். அதை எடுத்துட்டு இருக்கும்போது கரெக்டாக அவங்க வீட்டு பக்கத்துலேயே குண்டு விழுக அதையிலேருந்து தப்பிச்சு கரெக்டாக அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு கேஜ் மாதிரி இருக்கு. அங்கே ஓடனே அவங்க அண்ணன் பயங்கரமாக திட்டுறான். திட்டும்போது அவன் தம்பியை திட்டாத, கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொல்லுவான். தம்பி பாவம் அழுகுறான், நான் அப்பா ஃபோட்டோ தான் எடுக்க போனேன். கட் பண்ணால் அவங்க ஊரில் வந்து ஒரு உத்தரவு போட்டிருப்பாங்க, போர் நடக்கிறனால குழந்தையெல்லாம் அவங்க கார்டியன் வீட்டுக்கு அனுப்புங்க, போர் முடிஞ்சோடனே கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பாவம் அவங்க அம்மாவை விட்டு போ ரொம்ப தூரம் போகிறனால எல்லாரும் அழுதுட்டு அப்படியே கிளம்பிட்டே இருக்க கிளம்பிட்டே இருக்கும்போது அவங்க அம்மா வந்து பீட்டரை சொல்கிறாங்க, நீ தான் நல்லா மூணு பேரையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்ல லாஸ்ட்டு சூசி வந்து ரொம்ப பயப்படுறான். அவன் சின்ன குழந்தைல, வேற வழி இல்லாமல் அவங்க அம்மா பார்த்துக்கிட்டே அழுதுகிட்டே கிளம்புறாங்க. அவங்க அம்மா பாய் சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இப்படியே ட்ரெயின் மெல்ல மெல்ல கிளம்புது. கிளம்பி ஒரு ஒரு ஸ்டேஷன்ல குழந்தைகளை வந்து அவங்க கார்டியன் கூட்டிகிட்டு போகிறத எட்மண்ட் பார்த்து அவங்க அம்மாவை மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறான். இப்படியே காடு மலை தாண்டி ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டே இருக்கு ட்ரெயின். அப்போ ஒரு இடத்துல இவங்க இறக்கி விடும்போது நிறைய வண்டி வந்து அவங்க குழந்தைகளை கூட்டிகிட்டு போகும்போது இவங்க தான் லாஸ்ட்டாக வெயிட் பண்ணும்போது ஒரு குதிரை வண்டி வருது. அவங்க வந்தோடனே, ஓ நீங்களா தானே இது, லக்கேஜ்லாம் அவ்வளோவா இல்லை இல்லை அப்படின்னு கராராக பேசுகிறாங்க. இவங்க மா மூஞ்சி மூஞ்சி பார்த்துக்கிட்டு சரி ஓகே அப்படி சொல்லிட்டு போனால் அங்கே போனோடனே இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது, ப்ரொஃபஸருக்கு இது பிடிக்காது அது பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்திட்டே இருக்காங்க. அப்போ சூசன் வந்து ஒரு பொருளை தொடும்போது இப்போதானே சொன்னேன் கேட்க மாட்டியா, நீங்கள் ரெண்டு நாள் கூட தாக்கு பிடிக்க மாட்டீங்க போல அப்படின்னு கத்த சூசிக்கு இந்த இடம் சுத்தமாக பிடிக்கல, நம்ம வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அண்ணனும் அவங்க அக்காவும் சேர்ந்து சமாதானப்படுத்துறாங்க. இப்படி அவளுக்கு சாயங்காலம் போது போர் அடிச்சோடனே கண்ணாமூச்சி விளையாடலாமா அப்படின்னு கேட்க அவன் சரி ஓகே விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ண ஆரம்பிக்கிறான். எண்ணும் போது அவங்க மாற்றி மாற்றி ஓடி ஒளிய ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் சூசனை காமிக்கிறாங்க, அவ போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிறான். அடுத்து எட்மனும் லூசியும் ஓடும்போது எட்மன் ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிறான். லூசிக்கு வந்து இடம் கிடைக்காம ஒரு ரூம்குள்ள போனால் அதுல ஒரு கபோர்டு மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் இதை பார்க்கும்போது நான் பேயின்னு நினைச்சேன். இப்படி உள்ள பார்க்கும்போது அந்த கபோர்டில் இந்த துணியை விளக்கிட்டு பார்த்தா உள்ள ஒரு அலமாரி மாதிரி இருக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சத்து ஒளிஞ்சுக்கிறதுக்காக உள்ள போயிடுறான். உள்ள போயிட்டு அப்படியே சத்தம் கேட்க பின்னாடி பின்னாடி போயிட்டே இருக்கா, மாட்டி கூடக்கூடாதுன்னு. இப்போ லைட்டா குளிர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு திரும்பி பார்த்தா ஒரே பனி பிரதேசமா இருக்கு. அவங்களால நம்பவே முடியல.
உள்ள அப்படி மெதுவாக நடந்து போயிட்டே இருக்கா. அப்போ ஒரு விளக்கு மாதிரி இருக்கு, அந்த விளக்கை நோட் பண்ணிக்கோங்க. இப்படியே போயிட்டே இருக்கும்போது ஏதோ சத்தம் கேட்டு பார்த்தா அங்க ஒருத்தர் வருவாராம். அவரை பார்த்து அவர் ஓட இவளும் ஓட இப்படி ஒளி ஒளிஞ்சுக்கிறாங்க. பார்த்தா அவர் ஓடும்போது எல்லா திங்ஸையும் கீழே போட்டு ஓடி இருப்பாரு. அதுல ஒரு கிஃப்ட் மாதிரி இருக்கு. அதை எடுத்துட்டு அவ போய் பார்த்தா அவ கால் வந்து குதிரை மாதிரி இருக்கு, காது வந்து வித்தியாசமா இருக்கு, ஆளே வித்தியாசமா இருக்கு. இவ உடனே அவர் வந்து யார் நீங்க என்ன பண்ற அப்படின்னு கேட்கும்போது, எங் எங்க அங்கிள் வீட்டுல வந்து ஒரு அலமாரி இருந்தது, அது வழியா தான் நான் இங்க வந்தேன், நீங்களாம் யாரு அப்படின்னு கேட்கும்போது என் பேர் வந்து தம்னஸ், இது வந்து நார்னியா அப்படின்னு சொல்லும்போது நீங்க உங்க கிஃப்ட் கீழே போட்டீங்க, இது உங்க கிறிஸ்மஸ் கிஃப்ட்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நார்னியால நூறு வருஷமா கிறிஸ்மஸே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. சொன்னோடனே லூசி லைட்டா ஷாக் ஆயிரு. என்ன சொல்றீங்க கிறிஸ்மஸே கிடையாது, எங்க ஊர்ல எல்லாம் கிறிஸ்மஸ் இருக்கு, அப்ப யாரும் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க மாட்டாங்களா, ஏன் அப்படி நார்னியால என்ன அப்படின்னு கேட்கும்போது நான் அவனுக்கு டீட்டெயிலாக சொல்றேன், எங்க வீட்டுக்கு வரியா அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போகும்போதே அங்க யாருமே பார்க்காத மாதிரி மெதுவா கூட்டிட்டு போயிட்டே இருக்காரு. இப்படி போயிட்டே இருக்கும்போது பின்னாடி திரும்பி பார்த்துட்டு அவங்க வீடு ஒரு குகை மாதிரி இருக்கு, அதுக்குள்ள போறா. உள்ள போனாலே அவளுக்கு ஆச்சரியமா இருக்கு, எல்லா பொருளையும் தொடு தொட்டு பார்த்துட்டு இருக்கா. அவளும் மெதுவா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்காது எங்க அப்பாவோடது அப்படின்னு சொல்லிட்டு. அவ போனோடனே டீ குடி கொடுக்குறாரு. உடனே லூசியும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறா, என் கூட பிறந்தவங்க இவங்க, எங்க அம்மா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி அப்படியே மெதுவா பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசிட்டே இருக்கும்போது உனக்கு நார்னியால உள்ள தாலாட்டு பாட தெரியுமா, ஆக்சுவலா லுல்லுலாபி தெரியுமான்னு கேட்கும்போது எனக்கு தெரியாதுன்னு லூசி சொல்லும்போது சரி ஓகே உனக்கு நான் பாடி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புல்லாங்குழல் மாதிரி இருக்கு, அதை எடுத்து அப்படியே பாட ஆரம்பிக்கிறாரு. அப்படியே பாடிட்டே இருக்கும்போது அங்க பாக்குறா, அங்க அந்த அந்த சிம்னில தீ எரியும்ல, அதுல ஒரு மாதிரி மான் மாதிரி ஓட ஆரம்பிக்குது. பார்த்து வித்தியாசமா இருக்கு, ஏன்னா அது மேஜிக் மாதிரி இருக்கு அப்படின்னு பாக்குறா. அவ பார்க்க பார்க்க இவருடைய ஹை பீஸ்ல ஏத்தும் போது அந்த மான்லாம் அந்த தீயில வேகமா ஓட ஆரம்பிக்குது. பாவம் தூங்கியே போயிடுறா. அதை பார்த்துட்டு சடனா எந்திரிச்சு இப்போ வெளியே பார்க்கற, வெளியே பார்த்தா இருட்டா இருக்கு. இருட்டான ஓகே ஓகே நான் கிளம்ப டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அவரை பாவம் அங்கே ஓரமா சரிஞ்சு விழுந்து கிடக்கு. என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் நீ என்னை நம்பி இங்கே வந்திருக்க கூடாது, நான் தப்பு பண்ணிட்டேன், நீ என்னை நம்பி இருக்க கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஏன் அழுகுறீங்க, ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட் கர்ச்சீஃப் எடுத்து கொடுக்குறா. கொடுத்தோன்னே இல்லை நான் உன்னை கடத்த போறேன் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு வேறு வழி இல்லை, ஒயிட் பீச் வந்து மனுஷி யாராவது பார்த்தா கடத்தணும்னு சொல்லியிருக்கா அப்படின்னு. இல்லை நீங்கள் அப்படிலாம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு லூசி சொல்லும்போது எனக்கு வேறு வழி தெரியல, நான் உன்னை கடத்தி அவட்ட கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ லூசி லைட்டாக பயப்படுறா. பயந்துட்டு பின்னாடியே போகும்போது தம்னோஸும் அவளை குறு குருன்னு பார்க்குறாரு, என்னடா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்கும். கட் பண்ணால் லூசியை தர தரன்னு வெளியே இழுத்துட்டு வந்து இங்கே வந்து அது யார்கிட்டயுமே சொல்லாத, நான் உன்னை நீ எங்கே பார்த்தேனோ அங்கேயே போய் விட்டுரு, எனக்கு தயவு செஞ்சு உங்கள் வீட்டுக்கு போயிரு, என்னை பார்த்தா தயவு செஞ்சு யார்கிட்டயுமே சொல்லாத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து விடுறாரு. விட்டுட்டு உனக்கு நீ பத்திரமா வீட்டுக்கு போயிருவேல அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு நான் வந்ததுனால எதுவும் பிரச்சனை இல்லை, நீங்கள் என்னமோ சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ஒன்றும் இல்லை, நான் என்னை பார்த்துக்கிறேன், நீ பத்திரமா வீட்டுக்கு மட்டும் போயிரு அப்படின்னு சொல்லிட்டு லூசியை பத்திரமா அனுப்பி வைக்கிறாரு. அவ இங்கே அலமாரில வந்து தபக்கடின்னு விழுந்துட்டு அந்த அந்த ஒரு நாடை பார்த்தால அதை போய் சொல்றதுக்காக ஓடுறா. அவங்க உடனே அவங்க இன்னுமே கண்ணாமூச்சி தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. உடனே எட்மன் வந்து கொஞ்சம் கத்தாம இருக்கியா, பேசாம இருக்கியா, அவன் கண்டுபிடிக்க போறான் நம்மள அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா வந்து பீட்டர் கண்டுபிடிச்சிருவான், உங்களுக்கு விளையாடவே தெரியல அப்படின்னு சொல்லும்போது இவ நடந்ததெல்லாம் சொல்றா. அப்போ சூசனும் அங்க அலமாரி ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்க எதுவுமே இல்லை.
நீ உடனே உனக்கு கற்பனை ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்புனோடனே பாவம் லூ சூசி லூ மூஞ்சியே மாறி போயிடுது. கட் பண்ணால் நைட்டு யோசிச்சுட்டு இருக்கான், நம்ம பார்த்தது உண்மையே பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு சரி போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேண்டில் எடுத்துகிட்டு போகிறான். அப்போ எட்மனும் எங்கேயோ போகிறத பார்த்துட்டு அவனும் பின்னாடியே வந்து பார்க்குறான். கரெக்டாக அந்த அலமாரிக்குள்ளே வந்து இவனும் தொப்புன்னு விழுகிறான். விழுந்துட்டு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது அவ சொன்ன மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு லூசி லூசி அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறான். இப்படி மெதுவாக நடந்து காட்டுக்குள்ளே போயிட்டே இருக்கும்போது ஏதோ சவுண்டு கேட்குது. என்னடா சொல்லி திரும்பி பார்த்தா ஒரு வண்டி மாதிரி வருது. வண்டி கரெக்டாக இவனை இடிச்சிட்டு பாட்டுக்கு போயிட்டே இருக்கு. போயிட்டே இருக்கும்போது ஒரு சவு ஒரு குள்ளை மட்டும் இறங்கி வரான். இறங்கி வந்து யார் நீ இங்கே என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு எட்மனை கொல்ல வரும்போது நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு வர. ஆக்சுவலாக இவ தான் ஒயிட் which. இறங்கி வந்தோடனே யார் நீங்கன்னு கேட்கும்போது இங்கே தமிழர்ஸ்னு ஒருத்தரை பார்க்கறக்கா என் தங்கச்சி லூசி வந்திருக்கா, அவளை கூப்பிட தான் நான் வந்திருக்கேன் போது நீங்கள் மொத்தம் எத்தனை பேர், எப்படி வந்தீங்க இதுக்குள்ள அப்படின்னு கேட்கும்போது அது நாங்கள் மொத்தம் நாலு பேர் அப்படின்னு சொல்லும்போது அவங்க எல்லாரும் என்கிட்ட கூட்டிகிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்குறான். கேட்டோடனே அவள் மூஞ்சியே மாறி போயிடுது, இவங்க எப்படி இதுக்குள்ளே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டிகிட்டு போய் அப்படி பேம்பரிங் பண்ணுறா. பண்ணிட்டு இந்த குளிருக்கு அவள் ட்ரெஸ்லாம் பொத்தி விட்டுட்டு காஃபி, சாக்லேட், டர்க்கிஷ் டிலைட் அந்த மாதிரி கொடுத்து அவங்க எல்லாரும் மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு நாள் என்கிட்ட கூட்டிகிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்கும்போது எட்மனும் சரி ஓகே நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறான். சொல்லி முடிச்சோடனே ஒயிட் which அங்கேருந்து கிளம்புறான். இவ கிளம்பும்போது கரெக்டாக லூசி ஓடி வருவாளாம். ஓடி வந்து எட்மன் நீ இங்கே வந்துட்டியா அப்படின்னு கேட்கும்போது இது என்ன இடம், நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னு கேட்கும்போது இதுதான் நார்னியா, நான் இவ்வளோ தமிழர்ஸ் வீட்டில் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியா சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். சொல்லும் போது ஆமாம் இவ்வளோ நேரம் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, நான் வந்தது ஒயிட் which கண்டே பிடிக்கலையா அப்படின்னு யார் ஒயிட் which அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக தெரியாத மாதிரி கேட்குறான். அவள் தான் நார்னியாவோட ராணின்னு நினச்சிட்டு இருக்காளாம், ஆக்சுவலாக அவள் நார்னியாவோட ராணியே கிடையாதான் அப்படின்னு சொல்லி அவள் ரொம்ப கெட்டவளாம், எல்லாருக்கும் சாபம் கொடுத்துருவாளாம் அப்படின்னு சொல்லி லூசி மெதுவாக சொல்லுவோம். லைட்டாக பயமாயிடுது. சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்து பார்த்தா ஆக்சுவலாக நைட் டைம் தானே வந்திருப்பாங்க. ஸோ எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு போய் எழுப்புறா. எழுப்பி எட்மணி என் கூட வந்தான் இப்பயாவது நம்புங்க அப்படின்னு சொல்லும்போது எட்மன் வந்து அவள் பொய் சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி சொல்லிடுறான். மாற்றி சொன்னோன்னே எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்தா அவ லூசி ரொம்ப அழுகுறா, நம்ம சொல்றதை கேட்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. கட் பண்ணால் மறுநாள் காலையில இருந்து கிரிக்கெட் விளாண்டுட்டு இருக்காங்க. கிரிக்கெட் விளையாண்டு நம்ம ஏன் திரும்ப கண்ணாமூச்சி விளையாடக்கூடாது அப்படின்னு கேட்கறான். கேட்டோடனே சூசன் ஒரு மாதிரி பார்க்குறான். பார்த்துட்டு விளையாண்டுட்டே இருக்கும்போது கண்ணாடி உடச்சிடுறாங்க. கண்ணாடி உடச்சோடனே அந்த அசிஸ்டன்ட் பொம்பளை இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி துரத்த ஆரம்பிக்குவான். இவ வழி இல்லாமல் எங்கனாலும் ஓடிட்டே இருக்காங்க. ஓட ஓட அந்த பொம்பளை பின்னாடி வந்துட்டே இருக்கு. கரெக்டாக அந்த அலமாரி இருக்கிற ரூமுக்குள்ள வந்துடுவாங்க. வந்துட்டு வேற வழி இல்லாமல் அதுலேயே ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒளிஞ்சு பார்த்தா கரெக்டாக அவங்க ரெண்டு பேர் எப்படி விழுவாங்களோ அதே மாதிரி இவங்க ரெண்டு பேர் விழுந்து ஆச்சரியமா இருக்கு, சொன்ன மாதிரி அப்படியே இருக்கு. உடனே லூ லூசி வந்து கிண்டல் பண்ணுவாங்க, இது உங்க கற்பனை நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னோடனே சாரி நான் நாங்கள் உன்னை நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு எட்மனையும் சாரி கேட்க சொல்கிறான் பீட்டர். நீ சாரி கேளு அப்படின்னு சொல்லும்போது அவனும் சரி ஓகே சாரி அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே தமிழர்ஸை மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருக்காங்க. போய் பார்த்தா அவங்க வீடே வெளியே பார்த்தா உடஞ்சிருக்கு கதவெல்லாம்.
உடனே லூசி ஷாக் ஆகி ஓட ஆரம்பிக்கிறார். இவங்களும் பின்னாடி ஓடி போய் பார்த்தா வீட்டுக்குள்ள எல்லா பொருளும் கீழே அங்கிட்டு விழுந்து கிடக்கு. அங்கே உள்ளே போய் பார்த்தா ஒரு நோட்டீஸ் மாதிரி இருக்குது. அந்த நோட்டீஸ்ல இருந்து ஒரு மனுஷிக்கு வந்து அடைய அடைக்கலம் கொடுத்துருக்காரு, அதனால இவரை கைது பண்ணுறோம் அப்படின்னு போட்டிருக்கு. போட்டோடனே சூசன் சொல்கிறா, இது ஏதோ தப்பாக இருக்குது, நம்ம இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லும்போது லூசி வந்து உனக்கு புரியலை சூசன், அந்த மனுஷன் நான் தான், நம்ம தான் அவருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இப்படி இவங்க பேசிகிட்டே இருக்கும்போது வெளியே ஏதோ சவுண்ட் கேட்குது. இவங்களும் மெதுவாக வந்து என்னடா சவுண்ட் கேட்குது அப்படின்னு பார்த்துட்டு மெதுவாக வராங்க. வந்து பார்த்தா ஒரு பீவர் நிற்கிது. அந்த பீவர் விட்டு பக்கத்தில் போய் பீட்டர் கூப்பிட ஆரம்பிக்கிறான். அது என்னன்னா அது ஆக்சுவலாக பேசும் இல்லையா, இந்த நாட்டில எல்லாம் பேசுவாங்களா, அப்படி பேசணும்னா எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆயிட்டு லூசிட்டு அது பேச ஆரம்பிக்குது. நீ லூசி தானே, தமிழை சொன்ன உன்னை பற்றி நிறைய சொல்லியிருக்கான், இன்னும் உன்னோட ஹேண்ட் கர்ச்சீப் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு எங்கள் வீட்டுக்கு வாங்க நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு. இவங்க நடந்து போயிட்டே இருக்கும்போது சூசன் வந்து தடுக்கிறா. அது ஒரு பீவர், அது கூட போறீங்க நீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் தான் தமிழசை தெரியும்னு சொன்னாரு, ஏதாவது நம்ம ஹெல்ப் பண்ண சான்ஸ் இருக்கு அப்படின்னு பீட்டர் சொல்லும்போது தமிழசை முதக்க உனக்கு யாருன்னு தெரியுமா, நம்ம அந்த பிரச்சனை வரக்குள்ள டக்குன்னு அவர் வீட்டுக்கு போயிட்டு உடனே கிளம்புறோம் ஓகேவா அப்படின்னு சூசன் சொல்ல சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. நடந்து போனால் ஒரு மலை மாதிரி இருக்கு. மலைக்கு நடுவில் ஒரு வீடு மாதிரி இருக்கு. அந்த வியூ வந்து அழகாக காமிப்பாங்க. குட்டி ஒன்று அதில் சிம்னிலாம் வச்சு வீடு இருக்கும். வெளியே போனால் பீவரோட ஒய்ஃப் வருது. ஒய்ஃப் வந்து நீங்கள் தானே அது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட இன்ட்ரடியூஸ் ஆகிக்குது. இன்ட்ரடியூஸ் ஆகிட்டு இப்படி வீட்டுக்குள்ளே போகும்போது கட் பண்ணால் பீவர் வந்து எல்லாரும் காஃபி உட்கார வச்சுட்டு எல்லாரும் ஆக்சுவலாக என்ன சொல்லுது அப்படின்னா, இது ஒரு தீர்க்க தரிசனம், ஆதானுங்க மகள்கள் ரெண்டு பேரும் ஏவாள்கள் மகள்கள் ரெண்டு பேரும் வந்து தான் ஒயிட் விச்சிட்டு வந்து போரிட்டு எங்களை வந்து காப்பாற்றுவாங்க, அதுதான் தீர்க்க தரிசனம், இது அதுபடி தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் பிரமிப்பாக அதையே கேட்டுகிட்டே இருக்காங்க. கேட்டுகிட்டே இருக்கும்போது உடனே அடுத்த ஆக்சுவலாக என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் தான் சண்டை போட போறீங்க, அஸ்லான் வந்துட்டே இருக்காரு, நீங்கள் தான் ஹெல்ப் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லும்போது பீட்டர் வந்து நாங்கள் யார் கூடயும் சண்டை போட போகிறதில்ல அப்படின்னு சொல்லும்போது, என்ன விளாடுறியா, இது வந்து தீர்க்க தரிசனம், நீங்கள் இங்கே வந்து எதர்ச்சியாக நடந்ததில்லை, இது தீர்க்க தரிசனம் படி தான் நடக்குது அப்படின்னு பீவர் சொல்லும்போது உடனே சூசன் பீட்டரை பற்றி இதுக்கு தான் நான் அப்போதே போகலான்னு சொன்னேன், வா இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்ப்பாங்க. திரும்பி பார்த்தா எட்மன் அங்கே இருக்க மாட்டான், ஓடி போயிட்டு இருக்கான். கட் பண்ணால் எட்மன் வந்து கோட்டையை நோக்கி நடந்து போயிட்டு இருக்கான். இவங்களை பின்னாடி வந்து எட்மன் எட்மன் அப்படின்னு கத்தி பார்க்குறாங்க. கரெக்டாக இவன் கோட்டைக்குள்ளே போயிருப்பான். போனோடனே உடனே சூசன் கத்த ஆரம்பிக்கிறேன், இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன் இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு, இப்படி நடக்கும்னு எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி பீட்டர் கத்த ஆரம்பிக்கிறான். இவங்க சண்டை போட்டுட்டே இருக்கும்போது லூசி வந்து நீங்கள் சண்டை போனாலும் எட்மன் வந்து திரும்ப வரப்போகிறது இல்லைங்கிறான். கட் பண்ண இங்கே எட்மனை காமிக்கிறாங்க. ஆக்சுவலாக வெளியே போனால் அந்த வா கோட்டை வாசலில் நிறைய ஸ்டாச்சு மாதிரி இருக்குது. ஸ்டாச்சுல அவள் வந்து சாபத்தை கொடுத்து நிறைய பேரை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கா. இப்படியே போகும்போது ஒரு ஓனாய் வந்து ஹெல்ப் பண்ணுது. உள்ளே போனால் ஒயிட் விச்சை வந்து வா எட்மன் உன் கூட பிறந்தவங்களை கூட்டிகிட்டு வந்தியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் கூப்பிட்டேன் அவங்க வரமாட்றாங்க, நான் சொன்னால் கேட்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லும்போது, எவ்வளோ தைரியம் உனக்கு இங்கேருந்து தனியாக வர அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொல்ல வரும்போது ஆக்சுவலாக அவன் என்ன சொல்லிடுறான், அவங்க பீவர் குடும்பத்தோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஒயிட் which அப்படியே காம் ஆயிடுறா. காம் ஆகிட்டு அந்த குள்ளனை பார்த்து எட்மண்ட் வந்து அரெஸ்ட் பண்ணுங்க, நான் அப்புறமா வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குள்ளனுக்கு வந்து உத்தரவு போடுறா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறா அப்படின்னா அங்கே இருக்க ஓனாயை கூப்பிட்டு அங்கே அவங்க எல்லாரையும் இங்கே அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஓனாயை அனுப்பி வைக்கிறா. அப்போ தான் எட்மண்ட் லைட்டாக ஃபீல் பண்ணுறான், ஏதோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஃபீல் பண்ணுறான். அங்கே ஓடி வந்த ஓநாய்கள்லாம் அந்த வீட்டை வந்து சுற்று போட்டு மேலே இருக்கிறத உடைக்க ஆரம்பிக்குது. அதை சவுண்ட் கேட்டு இங்கேருந்து ஓடுற ஓடுறான்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிக்கிறா. வெளியே வந்து பார்த்தா ஒரு ஓநாய் மட்டும் நின்றுட்டு இருக்கு.
உடனே பீவர் வந்து கத்த ஆரம்பிக்கிறான், இந்த ஒயிட் விச்சோட ஆள் தானே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது பீட்டர் வந்து அந்த ஓநாயை நம்புறான். நான் எப்படி தப்பிக்கணும் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது அந்த ஓநாய் வந்து லைட்டாக சிரிக்குது. கட் பண்ணால் மற்ற ஓநாய்கள் வந்து இந்த ஓநாய் வந்து கடிச்சு கஷ்டப்படுத்தி அவங்க எங்கே போனாங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அவங்க வடக்கு பக்கம் போனாங்கன்னு சொல்லுது. ஆக்சுவலாக அவங்கள மரத்து மேலே தான் நிற்க வச்சிருக்கு. கீழே வந்து லூசி கேட்குறான், அவங்க உங்களுக்கு அ- கடிச்சாங்களே வலிக்கலையா அப்படின்னு கேட்கும்போது அஸ்லான் எனக்கு நிறைய உத்தரவு போட்டிருக்கான், நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுது. உடனே பீட்டர் வந்து நாங்கள் யார் கூடயும் சண்டை போட வரல, எட்மன் கிடச்சோடனே நாங்கள் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லி பீட்டர் சொல்கிறான். கட் பண்ணால் இங்கே எட்மனை காமிக்கிறாங்க. அவனுக்கு ஒரு ஃபுட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, அது ஃப்ரீஸ் ஆயிருக்கு. அதை அவனுக்கு சாப்பிடவே பிடிக்கல. அதை எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது அதை சாப்பிடாடி எனக்கு கொஞ்சம் தரியா அப்படின்னு ஒரு சவுண்ட் கேட்குது. வேறு யாருமே இல்லை, தம்னஸ் தான். இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்கும்போது ஒயிட் which வந்து கோவமாக கதவை படான்னு திறந்துட்டு உள்ளே வரா. உள்ளே வந்து நீ சொன்ன இடத்துல அவங்க இல்லை, என்கிட்ட என்ன பொய் சொன்னியா அப்படின்னு கே கொல்ல வரா. உடனே அவங்க வந்து அவள் அஸ்லான் கூட போறாதான் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது கொல்ல வந்தவன் அப்படியே ஷாக் ஆயிடுறான். ஷாக் ஆகிட்டு நிற்கும் போது தம்னஸ் வந்து இந்த நாட்டை பற்றி அவனுக்கு தெரியாது, அவன் ஏதோ உளறான் அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்ற வரான். காப்பாற்ற வரும்போது ஓ இவனை நீ காப்பாற்ற வரியா, ஒரு சாக்லேட்காக உன் லூசியை அடை அடைக்கலம் கொடுத்தான், இவன் தான் உன்னை போட்டு கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு காட்டி இவனும் சொல்லும் போது தம்னஸ் வந்து பாவமாக நிற்கிறான். அது நீதானாடா அது அப்படின்னு பார்க்குறான். கட் பண்ணால் தம்னஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஃப்ரீஸ் பண்ணிட்டு எட்மனை கூப்பிட்டுட்டு மீதி இருக்கவங்களை கைது பண்ணுறதுக்காக வந்துட்டு இருக்கா. இவங்களும் அந்த பாதையெல்லாம் நடந்து போயிட்டே இருக்காங்க. போய் போயிட்டே இருக்கும்போது ஏதோ வண்டி வர மாதிரி சவுண்ட் கேட்குது. சவுண்ட் கேட்டு ஐயோ ஒயிட் which தான் வரா அப்படின்னு சொல்லிட்டு திடு திருன்னு ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பாறை மாதிரி இருக்குது. அந்த பாறை கடியில் வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. அங்கே ஒரு நிழல் மாதிரி தெரியுது. இதை பார்த்தா ஒயிட் which மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பீவர் வந்து வெளியே எட்டி பார்த்துட்டு வருது. எட்டி பார்த்துட்டு வெளியே வாங்க, உங்களை பார்க்க யார் வந்திருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வரைக்குது. வேற யாருமே இல்லை, கிறிஸ்மஸ் தாத்தா தான். அவர் வெளியே வந்துடுறாரு. இவங்களாம் வெளியே வந்து ஷாக் ஆகுறாங்க கிறிஸ்மஸ் தாத்தா பார்த்து. அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார், நானே அவள் வந்து நூறு வருஷமாக கிறிஸ்மஸே இல்லை, இப்போ தான் கிறிஸ்மஸ் வந்திருக்கு, அஸ்லானும் வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆக்சுவலாக அடுத்தடுத்து எல்லாருக்கும் ஒரு கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. லூசிக்கு என்ன கிஃப்ட் கொடுக்குறாரு, ஒரு லிக்விட் மாதிரி கொடுக்குறாரு. இது ஒரு ட்ராப் போது எப்படிப்பட்ட காயத்தையும் சரிப்படுத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிக்விட் மாதிரி கொடுக்குறாரு. அடுத்து ஒரு கத்தி கொடுக்குறாரு. இந்த கத்தி வந்து ஒரு பாதுகாப்புக்கு உதவும். அடுத்து வந்து சூசனுக்கு வந்து ஒரு வில்லம்பு கொடுக்குறாரு. இது வந்து குறி தவறவே தவறாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அடுத்து ஒரு பிபி மாதிரி கொடுக்குறாரு. இதை ஊதுனேன்னா எங்கே இருந்தாலும் உனக்கு ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அடுத்து வந்து பீட்டருக்கு வந்து ஒரே கிஃப்ட் தான். அவனுக்கு வந்து ஒரு வாள் மாதிரி கொடுக்குறாரு. ஆக்சுவலாக ஹீரோக்கெலாம் அதானே கொடுப்பாங்க. கொடுத்துட்டு இந்த வாளை நீ உபயோகப்படுத்த நாள் வந்து ரொம்ப தூரத்தில் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அப்படியே மெதுவாக கிளம்புறாரு. எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்மஸ் தான் கிளம்ப, சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு பாலத்தை கடக்கிறதா தான் பிளான். அந்த பாலம் வந்து விச்சோட சக்தி குறைஞ்சிட்டே வரனால அது உருகி போயிட்டே இருக்குது. சரி வழியில் இதில் தான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக நடந்து போகிறாங்க. அது தொட்டாலே அப்படியே புசு புசுன்னு சொல்லிட்டு உடைய ஆரம்பிக்குது. வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடந்து பீட்டர் தான் எல்லாரையும் கூப்பிட்டு போயிட்டே இருக்கான். அப்படி போயிட்டே இருக்கும்போது கரெக்டாக ஓநாய் வந்து ஒரு பீவர் பிடிச்சி வச்சுக்கிறாங்க. பிடிச்சி வச்சுட்டு இவனை கொன்றுவோம் நீ சரணடையலாட்டி அப்படின்னு சொல்லும் போது உடனே பீவர் வந்து நான் செத்தாலும் பரவாயில்ல அவங்களை கொண்டு நீ தப்பிச்சு நானியாக்க நீங்கள் மூணு பேர் ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லும்போது.
உடனே பீவர் வந்து நான் யாரையும் கொல்ல மாட்டேன், நாங்கள் தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு ஒரு ஐஸ் கட்டியில் அந்த கத்தியை வச்சு குத்த மே மேலே இருக்க ஐஸ் கட்டி உடஞ்சி விழுக ஒரு வெள்ளம் மாதிரி ஏற்படுது. அந்த வெள்ளத்தில் கரெக்டாக அடிச்சுட்டு போய் அந்த கரையில் வந்து விழுகுறாங்க. கரையில் வந்து விழுந்து மேலே எந்திரிச்சு அப்படியே மெதுவாக நடந்து அப்படியே அந்த காட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கிறேன். வந்து பார்த்தா அந்த மரத்துலலாம் அந்த ஐஸ் கட்டி உருகி பூ பூக்க ஆரம்பிக்குது. அது அழகாக காமிச்சிருப்பாங்க ஆக்சுவலாக கிராஃபிக்ஸில். அதை கட் பண்ண இதே சீனை அந்த அதே இடத்துல நின்று மேலேருந்து பார்த்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக அவன் சக்தியெல்லாம் குறைஞ்சிட்டு இருக்குல்ல, ஸோ அந்த ஆறு வந்து பனியிலேருந்து உருகி ஓடிட்டு இருக்கு. இதை அவ கோவமா பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு சவுண்ட் கேட்குது. என்னடான்னு திரும்பி பார்த்தா ஒரு ஓநாய் வந்து அவங்க மூணு பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். அந்த ஓநாய் வந்து மற்ற ஓநாய்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கூட்டிகிட்டு வரும்போது இவளை கொல்ல வரும்போது எட்மண்ட் வந்து காப்பாத்துறான். உடனே இல்லை இல்லை அவங்க வந்து அஸ்லானை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க, ஒரு படையோட ரெடியாக இருக்காராம் அப்படின்னு சொல்லும்போது அப்படியுமே அவனை ஃப்ரீஸ் பண்ணி தான் வந்து எட்மண்ட் கடுப்பாய் கத்த ஆரம்பிக்கிறான், உனக்கு என்னதான் பிரச்சனை, உனக்கு என்னதான் வேணும்னு. அப்போ எட்மண்டுக்கு வந்து சப்புன்னு ஒரு அடி விழுகுது. அடி விழுந்துட்டு ஆக்சுவலாக அவன் என்ன சொல்றான்னா, அஸ்லானுக்கு போர் தான் வேணும்னா நம்ம படையும் திரட்டுங்க, நம்மளும் ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு உத்தரவிடுறான். கட் பண்ணால் அவங்க அஸ்லான் இருக்க இடத்துக்கே வந்துட்டாங்க. அவங்க மூணு பேரையும் பார்த்தோன்னே எல்லாரும் ஆரவாரமாக வரவேற்கிறாங்க. இவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அதை பார்க்கும்போது. ஆக்சுவலாக இது தானே தீர்க்க தரிசனம், இவங்க மூணு பேருக்காக தானே அவங்க நூற்றம்பது வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி வந்தோடனே பீட்டர் வந்து வாழ வைத்து நாங்கள் அஸ்லானை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். நான் இதை பார்க்கும்போது ஒரு வாட்ட சட்டமாக ஒருத்தர் வருவார் அப்படின்னு நினச்சேன். ஆக்சுவலாக வந்தது என்னமோ ஒரு சிங்கம் தான். அந்த சீனை வந்து அடுத்து காமிப்பாங்க. அதே மாதிரி அந்த கூடாரத்துக்குள்ளே வந்து வந்து இந்த ஒரு சிங்கம் வருது. வந்துட்டு மூணு பேரையும் பார்த்துட்டு நாலாவது இருக்கவனை எங்கே, நீங்கள் என்ன மூணு பேர் தான் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்படியே லைட்டாக மூஞ்சி மாறுது எல்லாருக்கும். பீட்டரும் அதான் சொல்கிறான், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, அவனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவன் என் தம்பி, அவனை விட்டுட்டு நாங்கள் இங்கேருந்து போக முடியாது அப்படின்னு பீட்டர் சொல்கிறான். சரி ஓகே நான் ஹெல்ப் பண்ணுறேன், இப்போ போய் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். கட் பண்ணால் ஆக்சுவலாக என்ன சொல்லிட்டு இருக்கு சிங்கம்னா அதே தான் அந்த தீர்க்க தரிசனம், நீ அதை கொஞ்சம் யோசி, நீங்கள் தான் போரிடணும் அப்படின்னு போது இல்லை எங்கள் நாங்கள் போரிடலாம் வரல, எங்கள் தம்பியை மட்டும் காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு. ஓகே உன் தம்பியை நான் காப்பாற்றி கொடுக்குறேன், ஆனால் நான் சொல்கிறத நீ கொஞ்சம் யோசித்து பாரு அப்படின்னு சொல்லி பீட்டர் சொல்லி அந்த சிங்கம் கிளம்புது. கட் பண்ண இவங்க ரெண்டு பேரும் அந்த ஆற்று ஓடையில விளாண்டுட்டு இருக்காங்க. சரி ஓ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அந்த ஓநாய்க்கு வந்துடுது. இவன் வந்து ஒரு பிபி கிறிஸ்மஸ் தாத்தா கொடுத்துருப்பார்ல, அதை ஓதுனோடனே எல்லாரும் ஹெல்ப் வரணும். அதே மாதிரி ஊத எல்லாரும் வந்துடுறாங்க. உள்ள வந்தோடனே இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை இருக்குது. சண்டை இருந்தால் கரெக்டாக அந்த பீட்டர் வந்து அந்த ஓநாயை கொன்றான். அவனாலே அவனால் நம்ப முடியல. அவங்க ஹக் பண்ணிக்கிறாங்க, நீ ஜெயிச்சிட்ட, நீ போருக்கு ரெடி ஆகுறன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. எல்லாரும் ஜெ- அந்த ஒரு ஓநாயை பிடிச்சி வச்சிருப்பாங்க, அதை விட்டோன்னே அது பின்னாடியே போங்க, எட்மனை நம்ம காப்பாற்றலாம்னு சொல்லி மற்ற மற்றவங்களுக்கு உத்தரவிடுறாரு. அவங்களா ஓட உடனே அஸ்லான் வந்து பீட்டரை பார்க்குறாரு. நீ வந்து போருக்கு ரெடி ஆயிட்ட அப்படின்னு பார்க்குறாரு. கட் பண்ணால் இவங்க அந்த எட்மனை அடைச்சி வச்சிருக்க போ இடத்துக்கு வந்துடுறாங்க. இடத்துக்கு வந்து எட்மனையும் அங்கேருந்து காப்பாற்றுறாங்க. காப்பாற்றினா அதை தெரிஞ்சு ஒயிட் which வந்து ரொம்ப கோவப்படுறா. நம்ம வந்து போருக்கு ரெடி ஆகணும், எல்லாருமே இது பண்ணுங்க, போர் ரொம்ப கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கட் பண்ணுறாங்க. இங்கே வந்து எட்மனை காப்பாற்றி வந்து அஸ்லான் வந்து கொஞ்சம் அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காரு. இவங்கள வெளியே வந்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, எட்மன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அஸ்லான் என்ன சொல்கிறான், நடந்ததை பற்றி எதுவும் பேச வேணாம், உங்கள் தம்பி வந்து உங்ககிட்ட வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அவனை பார்த்தோன்னே எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கட் பண்ணால் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது ஆக்சுவலாக பீட்டர் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் இங்கேருந்து கிளம்பி ஆகணும், போர் ரொம்ப கடுமையாக இருக்கும், உங்களை நான் நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லி அம்மாவுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல் சொல்கிறான். நாளைக்கு இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லும்போது லூசி வந்து போகமாட்டோம் அப்படின்னு சொல்கிறான்.
பீட்டர் வந்து நீ போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே எட்மண்டும் ஒயிட் which வந்து ரொம்ப மோசம், நான் அவ கூட ஒரு வாரம் இருந்திருக்கேன், நாங்களும் இந்த போரில் கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க, போரில் கலந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சூசன் வந்து சரி ஓகே நான் ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு இவங்க ரெண்டு பேரும் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவங்க அடுத்து பார்க்குறாங்க, அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து வால் சண்டை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது யாரோ ஓடி வர மாதிரி சத்தம் கேட்குது. என்னடா பார்த்தா பீவர் வந்து ஒயிட் which வந்துட்டு இருக்கா, அவள் எட்மண்டை கேட்குறா, அஸ்லானை மீட் பண்ணணும்னு சொல்கிறா, ஒயிட் which இங்கே வந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே எக்ஸ்ப்ளனேஷன் வந்து இங்கே நான் கட் பண்ணுறேன். ஆக்சுவலாக அது ரொம்ப பெரிய படம். ஸோ ரெண்டு பார்ட்டாக சொல்லலாம்னு இருக்கேன். எக்ஸ்ப்ளனேஷன் ரொம்ப பிடிக்கும்னு நம்புறேன். பிடிச்சா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye.